அமைச்சர் உயர் திரு masubramaniam அவர்களுக்கு எங்கள்
நமது தலைவர் தமிழ்நாடு ஹோமியோபதி மருத்துவ கவுன்சில் டாக்டர் NR Jayakumar அவர்கள். அத்துடன் சேர்த்து ஒரு புத்தக பரிசும் வழங்கப்படுகிறது.
கொண்டிருக்கிற ஓமியோ லைட்டன் 2024 பயிற்சி பட்டறை நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை பொறுப்பேற்றிருக்கிற ஹோமியோபதி மெடிக்கல் கவுன்சில் தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு NR Jayakumar அவர்களே, தேசிய ஹோமியோபதி குழுமத்தின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அனில் குரானா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பினாக்கின் திரிவேதி அவர்களே, பெருமதிப்பிற்குரிய திரு செந்தில்குமார் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற ஹோமியோபதி கவுன்சிலின் உறுப்பினர் மருத்துவர் ஆனந்த் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதற்கு ஏற்பட்டிருக்கிற காலதாமதத்துக்கு முதலில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காலை தொடங்கி நாகர்கோவில் ஒரு தனியார் மருத்துவமனை ஒரு 210 படுக்கைகளுடன் கூடிய ஒரு புற்றுநோய் மருத்துவமனை ஒன்று திறந்து வைக்கிற நிகழ்ச்சி, அதை இங்கிருந்து காணொலி வாயிலாக திறந்து வைக்கும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டிய அந்த அவசியம். அதைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஒரு ஆய்வுக் கூட்டம், அதிலேயும் கலந்து கொண்டு விட்டு பக்கத்தில் இந்து குழுமத்தின் சார்பில் ஒரு 3000 விநியோகஸ்தர்களுக்கு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் என்கின்ற வகையிலான ஒரு முழு உடற் பரிசோதனை அதை தொடங்கி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு சற்று காலதாமதமாக ஆகியிருக்கிறது. எனவே என்னை பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை உண்மையில் நான் பெருமை என கருதுகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்திய மருத்துவம் சம்பந்தப்பட்ட இந்த ஹோமியோபதியாக இருந்தாலும் ஆயுர்வேதாவாக இருந்தாலும் சித்தாவாக இருந்தாலும் யுனானியாக இருந்தாலும் யோகா போன்ற இந்திய மருத்துவ முறைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவிலான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு அவைகளெல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு புத்துணர்வு பெற்று புத்துணர்ச்சி பெற்று பயன்பெற தொடங்கி இருக்கிறது என்று சொன்னால் அதிலே மிக இருக்காது. கடந்த 2020, 21, 22 ஆகிய ஒரு 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டுமல்ல உலகையே உலுக்கி எடுத்த கொரோனா பாதிப்பின் போதும் கூட இந்த இந்திய மருத்துவத்தின் பங்களிப்பு என்பது அளப்பரியது. மிக சிறப்பான வகையில் பல்வேறு இடங்களில் கொரோனா கேர் சென்டர்ஸை அமைத்து அது சித்தாவாக இருந்தாலும் ஹோமியோபதியாக இருந்தாலும் யுனானியாக இருந்தாலும் ஆயுர்வேதாவாக இருந்தாலும் இவைகளின் சார்பில் மிக சிறப்பான வகையில் மக்களுக்கு தொண்டாற்றும் ஒரு வாய்ப்பை இந்த துறை பெற்றது. அதற்காக இந்த நேரத்தில் அவர்களை அனைவரையும் நான் பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோமியோபதி மருத்துவம் என்பது 1950ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கி அனுபவிக்க மருத்துவர்களால் தொடர் சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலும் இந்த மருத்துவம் என்பது பிரபலமாகி இருக்கிறது. தமிழ்நாடு ஹோமியோபதி மருத்துவ கவுன்சில், தமிழ்நாடு ஹோமியோபதி மருத்துவம் மற்றும் இந்த தொழில் முனைவோருக்கான சட்டம் 1971இன் விதிகளின் கீழ் உருவாக்கப்பட்டு அதன்படி 1975இல் முதல் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி ஒன்று வெற்றிச்செல்வி அன்பழகனார் பெயரில் செப்டம்பர் 15ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை வளாகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 1975ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தான் இன்றைக்கு இந்த வெற்றிச்செல்வி அன்பழகன் முன்னாள் கல்வி அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்த பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அன்பழகன் அவருடைய துணைவியாரின் பெயரில் இந்த ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி ஒன்று அன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. தொடங்கி வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு இந்திய மருத்துவ முறைகளுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருகிறது என்பதற்கு 1975இலேயே இங்கே ஒரு கல்லூரி தொடங்கப்பட்டிருப்பது என்பது அதனுடைய முக்கியத்துவத்தை நம்மால் உணர முடியும். அங்கே இடவசதி இல்லாத காரணத்தினால் பின்னாட்களில் குறிப்பாக 1986ஆம் ஆண்டில் சென்னையில் இருந்த அந்த ஹோமியோபதி கல்லூரி என்பது மதுரை திருமங்கலத்துக்கு மாற்றப்பட்டுவிட்டது. மதுரை திருமங்கலத்துக்கு மாற்றப்பட்ட அந்த கல்லூரி என்பது தற்போது சாலைக்கும் அந்த கல்லூரி அமைந்திருக்கிற இடத்திற்கும் மிகப்பெரிய அளவிலான அந்த ஒரு பள்ளத்தாக்கில் இருப்பதை போன்று இந்த கல்லூரி அங்கே அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த கல்லூரி கட்டிடங்கள் அனைத்தும் சிதிலமடைந்து பயன்படுத்துவதற்கே ஒரு பெரிய அளவிலான ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிற சூழலில் அந்த மாணவர்களாக இருந்தாலும் அங்கே பயிற்றுவிக்கிற ஆசிரியர்களுக்கும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. நான் கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே செல்லுகிற போதெல்லாம் அங்கே ஹோமியோபதி படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் என்னை அணுகி, இந்த கொஞ்சம் மழை வந்தாலும் கூட இந்த கல்லூரி மூழ்கும் நிலைக்கு வந்து வருகிறது, கட்டிடம் சிதிலமடைந்து பயன்படுத்த முடியாத இடத்தில் இருக்கிறது, எனவே இதற்கு மாற்றாக இந்த கல்லூரியை வேறு இடத்தில் அமைத்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஹோமியோபதி மருத்துவ மாணவர்களால் அன்றைக்கு வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அவர்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இடம் தரலாம் என்கின்ற வகையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் போன்றவர்கள் எல்லாம் அணுகி அவர்களோடு தொடர்ந்து பேசி இவர்களுக்கு ஒரு மாற்று இடம் ஒன்று வேண்டும் என்கின்ற வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அப்பொழுது விருதுநகரில் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட இந்த மருத்துவக் கல்லூரி, ஒரு புதிய மருத்துவக் கல்லூரியில் அங்கே கூட அந்த கேம்பஸில் இதை மாற்றலாமா என்கின்ற வகையில் கருத்து தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் திருமங்கலத்தில் ஒரு புகழ்பெற்ற இடத்தில் 86ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் இருக்கிறது. இது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு பெரிய அளவில் மருத்துவ பயனை தந்து கொண்டிருக்கிறது. எனவே இதை அங்கே மாற்றுவது பொருத்தமாக இருக்காது என்கின்ற வகையில் பொதுமக்களிடத்திலிருந்து கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக இப்போது மதுரையிலேயே ஒரு பிரதானமான இடத்தில் இந்த ஹோமியோபதி கல்லூரிக்கு புதிதாக இடத்தை தேர்வு செய்து அதை கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைவதற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிற இடத்திற்கு அருகே ஒரு 5 ஏக்கர் நிலம் இதற்கு தரப்பட்டிருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை ஒட்டி 5 ஏக்கர் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் மூலம் கையகப்படுத்தப்பட்டு ஓமியோ மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்காக தரப்பட்டிருக்கிறது. தரப்பட்டிருப்பதோடு மட்டுமல்ல, அங்கே கட்டிடங்கள் அமைவதற்கும் ஒன்றிய அரசின் நிதி ஆதாரத்தோடு, ஆயுஷ் நிர்வாகத்தின் நிதி ஆதாரத்தோடு 70 கோடி ரூபாய் அளவில் பொதுப்பணித்துறையின் சார்பில் அதற்கு கட்டிடங்கள் கட்டுவதற்கு இப்போது திட்ட மதிப்பீடுகளும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நிச்சயம் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக ஒன்றிய அரசாங்கத்தின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரையும் ஆயுஷ் அமைச்சரையும் சந்திப்பதற்கு நான் போகவிருக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று அப்படி போகும்போது மதுரையில் அமையப்படவிருக்கிற அதற்காக இடங்கள் எல்லாம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கிற அந்த இடத்திற்கு நிதி ஆதாரத்திற்கு உடனடியாக அனுமதி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஆயுஷ் அமைச்சரிடத்திலும் வைக்கவிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அந்த வகையில் மிக விரைவில் மதுரையில் ஒரு புதிய ஹோமியோ மருத்துவக் கல்லூரி, ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி அங்கே வரவிருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் இங்கே நம்முடைய ஒரு 12 13 ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரிகளை சேர்ந்த முதல்வர்கள் ஒரு மனு ஒன்றை தந்தார்கள். அந்த மனுவில் அவர்கள் குறிப்பிட்டது MBBS, BDS போன்ற மருத்துவ படிப்புகளோடு இணைந்து இந்த ஹோமியோபதி, சித்தா போன்ற பாடப்பிரிவுகளுக்கும் அந்த கவுன்சிலிங் நடத்தப்பட்டால் அந்த கல்லூரிகளில் சேர்க்கப்படுவது. இப்போது ஹோமியோபதியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஒரு 910 இடங்கள் இருக்கிறது. ஆண்டுதோறும் 700லிருந்து 800 இடங்கள் வரை அதில் பூர்த்தியாகிறது. எனவே இந்த மருத்துவ படிப்புகளோடு சேர்த்து MBBS, BDS போன்ற படிப்புகளோடு சேர்த்து கால தாமதம் இல்லாமல், நீண்ட கால இடைவெளி இல்லாமல் இதற்கு கவுன்சிலிங் நடத்தப்பட்டால், கலந்தாய்வு நடத்தப்பட்டால் முழுமையாக அந்த இடங்கள் நிரப்பப்படுகிற ஒரு வாய்ப்பு வரும் என்கின்ற வகையில் ஒரு மனு ஒன்றை தந்திருக்கிறார்கள். நான் அந்த மனு வந்தவுடனே சம்பந்தப்பட்ட இந்த கலந்தாய்வு நடத்துகிற அதிகாரிகளிடத்தில், இப்போ கவுன்சிலிங் அதிகாரிகளிடத்தில் பேசினேன். அவர்களும் சொன்னது, இப்பொழுது அப்படி நடத்தப்படும் போது எல்லாவற்றையுமே சேர்த்து நடத்தப்படும் போது அதில் கொஞ்சம் ஒரு சில சட்ட சிக்கலும் இருக்கிறது. காரணம், MBBS கிடைக்காதவர்கள் இதில் கிடைத்து அது கிடைக்கும் போது இதை விட்டு விட்டு அங்கே செல்வது, இது மாதிரியான ஒரு தாவுதல் நடைபெறும். அவ்மாதிரியான நேரங்களில் மாணவர்களுக்கும் அதில் பாதிப்பு ஏற்படும். எனவே என்று சொன்னார்கள். நான் உடனடியாக அவரிடத்தில் சொன்னது, சரி, நீண்ட கால இடைவெளி என்பதை குறைத்து அடுத்த ஆண்டு கலந்தாய்வை பொறுத்தவரை உடனடியாக ஒரு குறுகிய கால இடைவெளியாக மாற்றி எவ்வளவு சீக்கிரம் இதற்கு கவுன்சிலிங் நடத்த முடியுமோ நடத்தி இந்த ஒட்டுமொத்த இடங்களும் நிரப்புவதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். நிச்சயம் அடுத்த ஆண்டு கலந்தாய்வு என்பது விரைந்து நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய இந்த அமைப்பின் தலைவர் இங்கே பேசும்போது சொன்னார், நேற்றைக்குத்தான் இதற்கு ஒரு தனி இணை இயக்குனர் பொறுப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொன்னார். உண்மையில் இது இவருடைய கோரிக்கை தான். நீண்ட நாட்களாக இந்த கோரிக்கை என்பது இருந்து கொண்டிருந்தது. எனவே அந்த கோரிக்கையை இன்றைக்கு நிறைவேற்றி வைக்கப்பட்டிருந்தாலும் கூடவே இன்னொரு கோரிக்கையும் இவர்கள் இப்போது வைத்திருக்கிறார்கள். அதே வளாகத்தில் ஒரு தனி கட்டிடம் ஒன்று, ஹோமியோபதி அலுவலகத்திற்கான ஒரு கட்டிடம் ஒன்றும் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான கோப்புகளையும் ஒப்படைத்திருக்கிறார்கள். விரைவில் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களை அழைத்து பேசி அங்கே ஹோமியோபதிக்கென்று ஒரு தனித்துறை அலுவலகம் கட்டிடம் வருவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆயுர்வேதாவாக இருந்தாலும் யோகா, யுனானி, சித்தா போன்ற பல்வேறு மருத்துவ பிரிவுகளுக்கு இன்றைக்கு முக்கியத்துவம் தந்து தமிழ்நாட்டில் பல வகைகளில் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஹோமியோபதிக்கும் அந்த தேவை, உங்களுடைய தேவைகள் நிச்சயமாக எதிர்காலத்தில் நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த பயிற்சி பட்டறையை தொடங்கி வைப்பதல்ல, ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இடையில் கலந்து கொள்வதற்கான இந்த வாய்ப்புக்கு நன்றியினை தெரிவித்து இந்த பயிற்சி பட்டறையில் நீங்கள் பெரிய அளவில் பயன்பெற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.